வணக்கம், நான் உங்கள் ஆயிஷா. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது இலவச கோழி கொட்டகை 2025. அதாவது மானியத்துடன் 250 இலவச கோழி குஞ்சுகளையுமே கொடுத்து நமக்கு கோழி கொட்டகை அமைத்து நம்ம வந்து பயன்பெறதுக்கு கவர்மெண்ட் தரப்பிலிருந்து மானியத்துடன் கடன் வந்து வழங்குறாங்க. இந்த ஸ்கீமில் நம்மளும் பயன்பெறணும்னா நமக்கு என்னென்ன ஆவணங்கள் வேணும், எப்படி இதை நம்ம அப்ளை பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் இதில் வேறு என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர தகவல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கும் புரியும். 2025 மற்றும் 26ஆம் ஆண்டிற்கான கிராமப்புறங்களில் சிறிய அளவிலான 360 நாட்டுக்கோழி பண்ணை அலகுகள் நிறுவனத்துக்கு 50% மானியம் வழங்கக்கூடிய ஒரு திட்டம் தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா 250 கோழிகள் அப்படிங்கிறது ஒரு அலகுக்கு வந்து அவங்க வந்து இலவசமாக வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனியே கோழி பண்ணைகள் வந்து அமைத்திட இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசினால் ஆணையிடப்பட்டு அனைத்து மாவட்டங்களிலும் பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் வந்து செயல்படுத்த இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையுமே இதுக்கான ஆணை வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பயனாளிகளை ஃபஸ்ட்டு வந்து செலக்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா மாவட்ட ஆட்சியர், அதாவது அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட வந்து ஒப்புதல் வாங்குறாங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறமா சென்னை கால்நடை பராமரிப்பு மற்றும் மருத்துவ பணிகள் இயக்குனர் அலுவலகம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து இந்த ஒரு உங்களுடைய டீட்டெயில்ஸ் ஆனது அங்கே வந்து அனுப்பி வைக்கப்படுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருடைய ஒப்புதல் பெற்று அனுப்பி வைக்கப்படும் அந்த பயனாளிகள் பட்டியல் இருக்கு இல்லையா, அந்த பட்டியலிருந்து முன்னுரிமையின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இயக்குனர் அவர்களால் வந்து பயனாளிகள் வந்து தேர்வு செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் கிட்டேருந்து நமக்கு என்னென்ன பெனிஃபிட் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பு பண்ணைகளை நிறுவுறதுக்காக தேவையான கோழி கொட்டகை வந்து நம்ம அமைக்கணும். நெக்ஸ்ட் அதற்கான கட்டுமான செலவு, அப்புறம் வந்து உபகரணங்கள் வாங்குறதுக்கான செலவு. உபகரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தீவன தட்டு, அது மட்டும் இல்லாமல் தண்ணி வைக்கக்கூடிய தட்டுலாம் இருக்குல்ல, அதை தான் அவங்க வந்து உபகரணங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் 4 மாதங்களுக்கு தேவையான தீவன செலவு, அதாவது கோழி வளர்ற வரைக்கும் அந்த கோழிக்கான தீவன செலவு, இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா மொத்த செலவினத்தில் 50% என்ன பண்ணுறாங்கன்னா மானியம் பண்ணிடுறாங்க. மானிய அரசால் என்ன பண்ணுது, மானியமாக வந்து வழங்கப்படுது. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1,65,625 ரூபாய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மானியமாக வந்து வழங்கப்படுது. இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான ரூபாயை வந்து இவ்வளோ ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து மாநில அரசால் மானியமாக வந்து கொடுத்துருவாங்க. மீதம் இருக்கக்கூடிய 50% பங்களிப்பை வந்து நீங்கள் வந்து பேங்க் மூலமாகவோ அல்லது உங்களுடைய சொந்த ஆதாரங்கள் கொண்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா பயனாளிகள் வந்து திரட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இதை கொண்டு போய் நம்ம ஒரு பேங்க்கில் அப்ளை பண்ணும்போது நமக்கு இதுக்கு வந்து லோன் எலிஜிபிள் பண்ணி கொடுப்பாங்க. அது மூலயமா நம்ம இதை வச்சு ரன் பண்ணிக்கலாம். அதில் 50% அப்படிங்கிறது நமக்கு வந்து என்ன ஆகிடும்னு பார்த்தீங்கன்னா மானியத்தில் நமக்கு வந்து கிடைச்சிடும். அதே போல் ஒவ்வொரு பயனாளிக்கும் பார்த்தீங்கன்னா 250 எண்ணிக்கையிலான 4 வார வயதுடைய நாட்டுக்கோழி குஞ்சுகள் வந்து மாவட்ட கால்நடை பண்ணையிலிருந்து 50% மானிய விலையில் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? அதாவது 4 வார கோழி குஞ்சுகள் என்ன பண்ணுறாங்கன்னா 50% வந்து மானிய விலையில் உங்களுக்கு வந்து வழங்கப்படுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பயனாளிகளிடம் கோழி கொட்டகை கட்ட குறைஞ்சபட்சம் வந்து 625 சதுரடி நிலம் வந்து இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதி மனித குடியிருப்புகளிலிருந்து விலக்கி இருக்க வேண்டும். அதாவது மனிதர்கள் வாழக்கூடிய இடம் இல்லாமல் அதுலேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மேக் பண்ணி இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பயனாளி அந்த கிராமத்தில் வந்து நிரந்தரமாக வசிப்பவர்களாக இருக்க வேண்டும். அதாவது அதே கிராமத்தில் அவங்க வசிப்பவராக இருக்கணும். கோழி பண்ணை ஒரு இடத்துலையும் அவங்க ஒரு இடத்துலையும் வந்து இருக்கக்கூடாது. அவங்க அதே கிராமத்தில் வசிக்கக்கூடியவர்களாக வந்து இருக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விதவைகள், ஆதரவற்றோர், திருநங்கைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த ஒரு ஸ்கீமில் வந்து முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஸ்கீமில் இவங்களுக்கெல்லாம் வந்து முன்னுரிமை கிடைக்கும் அப்படின்னு வந்து அவங்களே வந்து அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. இப்போ உங்களை வந்து இந்த ஸ்கீமில் வந்து தேர்ந்தெடுத்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட பயனாளிகள் அப்படிங்கிறாங்க, அதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட் இவ்வளோ பேர் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா அதை 30% பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடி இனத்தை சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த ஒரு ஸ்கீமில் வந்து முன்னுரிமையானது அளிக்கப்படுது. 30% வரைக்கும் அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. 2022-23 அந்த செட்டிலாக இருக்கட்டும், நெக்ஸ்ட் 2023 to 24 செட்டிலாக இருக்கட்டும், அப்படி இல்லைனா 2024 to 25 ஆகிய செட்டிலாக இருக்கட்டும், இந்த ஆண்டுகளில் நாட்டுக்கோழி வளர்ப்பு திட்டத்தின் கீழ் பயனாளிகளாகவோ அவர்தம் குடும்பத்தினராகவோ பயனடைந்திருக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இதற்கு முந்தைய ஒரு 3-4 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்கீம் மூலயமா பயனாளி, இதில் பயன்பெறக்கூடிய அந்த பயனாளியோ அல்லது அவர் குடும்பத்தை சேர்ந்தவரோ இதே ஸ்கீமில் பயனடைஞ்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கணும். இதுக்கு போன கடந்த ஆண்டுகள்லாம் வந்து இதில் நீங்கள் உங்களுடைய தம்பியோ தங்கையோ இல்லை வேறு யாராவது உங்கள் குடும்பத்தில் உள்ள நபர் இதில் ஆல்ரெடி வந்து எலிஜிபிள் ஆகி அவங்க வந்து இதை வாங்கியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து டிஸ்குவாலிஃபை ஆகிடுவீங்க, நீங்கள் வந்து எலிஜிபிள் ஆக மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த பண்ணை அமைக்கிறதுக்கான கட்டுமான பணிகளாக இருக்கட்டும், அல்லது தீவனம் வாங்குற ஒரு விஷயமா இருக்கட்டும், அல்லது உபகரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கட்டும், இது போன்ற அனைத்து செயல்முறைகளும் பயனாளியால் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த செயல்முறை அனைத்தும் பயனாளியால் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு திட்டத்துக்கு விண்ணப்பிக்கக்கூடிய அந்த பயனாளிகளுக்கு என்னென்ன ப்ரூஃப் வேணும், அதாவது என்னென்ன ஆதாரங்கள் வேண்டும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். உங்களுடைய ஆதார் அட்டை ஜெராக்ஸ் இருக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த இடத்துல பண்ணை வந்து அமைக்க போகிறீங்களோ அந்த இடத்துக்கான சிட்ட அடங்கல் வந்து உங்ககிட்ட ஜெராக்ஸ் இருக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 50% தொகை அளிப்பதற்கான ஆதார ஆவணங்கள் இருக்கணும். அதாவது உங்ககிட்ட நீங்கள் 50% போட்டு தானே 50% மானியத்தில் இந்த கொட்டகையை வந்து அமைக்க போகிறீங்க. ஸோ இப்போ அந்த 50% நீங்கள் ஒரு லோனாக பேங்க்கில் அப்ளை பண்ணி வாங்கியிருப்பீங்கல்ல, அதுக்கான வங்கி இருப்பு விவரம் இருக்கு இல்லையா, உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் டீட்டெயில்ஸ் இருக்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த வங்கி கடன் ஒப்புதல் விவரம் இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் இதோட வந்து ஒரு ஜெராக்ஸாக நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு பண்ணையை பராமரிக்கிறதுக்கான உறுதிமொழியை நீங்கள் இதில் வந்து அட்டாச் பண்ணணும். அதெல்லாம் அங்கேயே கொடுப்பாங்க, நான் அதெல்லாம் சொல்கிறேன், லாஸ்ட்டாக சொல்கிறேன். அதை நீங்கள் இந்த இடத்துல வந்து அட்டாச் பண்ணணும்.
அதே போல் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, இதுக்கு முந்தைய ஆண்டுகளில் நீங்கள் வந்து இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பு திட்டத்தின் கீழ் பயனடையவில்லை அப்படிங்கிறதுக்கான ஒரு சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த ஒரு ஸ்கீம் இந்த திட்டத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது இந்த ஒரு சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் சேர்த்து வந்து அட்டாச் பண்ணணும். இந்த ஆவணங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து தயார் நிலையில் நீங்கள் வந்து இதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டதுக்கு அப்புறமா தான் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண எங்கே போகணும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய, உங்கள் கிராமத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவமனை இருக்கு இல்லையா, அதாவது கவர்மெண்ட்டுடைய கால்நடை மருத்துவமனை இருக்கு இல்லையா, அங்கே போகணும். அப்படி இல்லைன்னா கால்நடை மருந்தகம் இருக்கும், கவர்மெண்ட்டுடைய கால்நடை மருந்தகம் இருக்கும். இந்த ரெண்டு இடத்துக்கும் தான் நீங்கள் வந்து போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு, அதாவது கால்நடை மருத்துவமனைக்கோ அல்லது கால்நடை மருந்தகத்துக்கோ ரெண்டில் ஏதாவது ஒரு இடத்துக்கு நீங்கள் போயிட்டு அங்கே வந்து இந்த ஸ்கீமுடைய டீட்டெயில்ஸ் நீங்கள் சொல்லி என்ன பண்ணணும்னா, அங்கே வந்து உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அவங்களே வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் வாங்கி நீங்கள் வந்து பூர்த்தி பண்ணிவிட்டு, இப்போ நம்ம முன்னால் சொன்னேன்ல என்னென்ன ஆவணங்கள் உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்ட்டு, அந்த ஆவணங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் அதோட சேர்த்து அட்டாச் பண்ணிடணும். அட்டாச் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த இடத்துல அந்த அப்ளிகேஷன் வாங்குனீங்களோ அதே இடத்துல நீங்கள் திருப்பி அந்த ஃபார்ம் அப்படியே அவங்கக்கிட்டேயே நீங்கள் வந்து ஒப்படைச்சிட்டு வந்துடணும் அப்படின்னு தான் அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் வந்து அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி அந்த எல்லா ஆவணங்களையும் நீங்கள் வந்து ரெடி பண்ணுறீங்க. ரெடி பண்ணதுக்கு அப்புறமா உங்கள் கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவமனைக்கோ இல்லை கால்நடை மருந்தகத்துக்கோ போகிறீங்க. அங்கே விண்ணப்பத்தை வாங்கி அதை பூர்த்தி பண்ணி அதோட நீங்கள் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்கிற எல்லா ஆவணங்களையும் அதோட சேர்த்து அட்டாச் பண்ணிவிட்டு திருப்பி எங்கே அந்த அப்ளிகேஷன் வாங்குனீங்களோ அவங்ககிட்டயே நீங்கள் வந்து கொடுத்துட்டு வரணும். ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து அந்தந்த மாவட்ட தாலுகா மற்றும் மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்கவுங்க அலுவலகத்தில் கூடுதல் தகவலை கூட நம்ம வந்து நிறைய வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணும்னா உங்களுடைய தாலுகா அப்படி இல்லைனா வந்து உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் அது மாதிரி போயிட்டு நீங்கள் கண்டிப்பாக அவங்கக்கிட்ட மேற்கொண்ட விஷயங்கள் என்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து கேதர் பண்ணிக்க முடியும். இந்த ஸ்கீமை இத்தனை நாளுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணி முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது டைம் டூரேஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஒவ்வொரு மாதிரியான டைம் டூரேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இதை பற்றி வந்து உங்கள் தாலுக்காவில் போயிட்டு நீங்கள் விசாரிங்க, உங்களுக்கான ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிட்டு உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவமனையில் கொடுத்து நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வாங்கி ஃபில்அப் பண்ணிக்கோங்க. மேலும் தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணி விட்டுக்கோங்க. Okay, thank you, bye.